பரசுவும் பசுவும் இது ஒரு குடும்ப கதை. பரசுராமன் என்ற தன் பெயரை பரசு பரசு என்று சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆக்கிவிட்ட ஆதங்கம் பால்கார பரசுராமனுக்கு அதிகமாகவே உண்டு. 16 வயதினிலே சினிமாவில் கமலாசனிடம் ஸ்ரீதேவி உன்னை எல்லோரும் பேர் சொல்லி கூப்பிட்றாங்களா என்று கேட்க, அவரோ எவன் பேரை சொல்லுறான், எல்லாரும் சப்பானி சப்பானின்னு தான் கூப்பிட்றானுங்க என்று பதில் சொல்ல, ஸ்ரீதேவியோ இனிமே அப்படி யாரும் கூப்பிட்டாலும் சப்புன்னு அரைஞ்சிடு என்று சொல்லுவார். அதை அடிக்கடி நினைத்து பரசு சிரித்து கொள்வதுண்டு. தன் மனைவி பவித்ராவே கூட கோபத்தில் சில சமயம் பரசு என்று கத்தும்போது அவன் சிரிப்பதா வெறுப்பதா என்று தெரியாமல் தவித்திருக்கிறான். கோபம் அதிகமாகும் போது தரையில் காலால் உதைத்து கோபத்தை தணித்துக் கொள்வது பரசுவின் பழக்கம். பால் விற்கும் தொழில் அவன் அப்பாவிடமிருந்து அவனுக்கு வந்தது. அவர் காலத்தில் காலையில் 4 மணிக்கே எழுந்து பால் கறந்து சைக்கிளில் எடுத்துச் சென்று விடுவார். பள்ளியில் படிக்கும்போதே அவனையும் அந்த அதிகாலையிலேயே எழுப்பிவிட்டு விடுவார் அவருக்கு உதவிட. நாளடைவில் பால்தான் அவனை கவர்ந்ததே தவிர படிப்பு பின்தங்கிவிட்டது. அப்பாவின் அடிச்சுவட்டை பின்பற்றினான். என்ன, அவர் 10 மாடுகள் வைத்திருந்தார், இவன் அதை 40 ஆக்கினான். அவர் சைக்கிளில் கேனை கட்டிக்கொண்டு சுற்றினார், இவன் மொபைல் வேன் என்று வியாபாரத்தை பெருக்கிவிட்டான். பரசுவுக்கு சோறு போடும் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக பால் வியாபாரம்தான் உயர்ந்தது என்ற எண்ணம் உண்டு. ஏழை எளியவர்கள் அதிக பணம் கொடுத்து மதியம் சாப்பிட முடியாத போது டீயுடன் பண்ணையோ வடையையோ மட்டும் சாப்பிடும் பழக்கம் கொண்டவர்கள் என்று எண்ணி அவன் தனக்குள்ளாகவே திருப்திப்பட்டுக் கொள்வான். அந்த ஏழைகளுக்குத்தான் தொழில் நடத்துவதற்காகவே என்று எண்ணி பெருமைப்பட்டுக் கொள்வான். கடந்த வாரம்தான் அவருடைய 25வது கல்யாண நாளை விமரிசையாக கொண்டாடினார் பரசுராமன். ஆமாம், வசதி வாய்ப்புகளும் வயதும் அதிகப்பட்டுவிட்ட அவரை அவன் இவன் என்று அழைப்பது மரியாதையாகாதே. தன் மகனும் மகளும் நன்கு படிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் தன்னைப் போலவே தன் மகன் பால்வழியில் போக வேண்டாம் என்று கருதியும் அவர்கள் இருவரையும் நகரத்தில் உள்ள விடுதியில் தங்க வைத்து படிக்க வைக்கிறார். கல்யாண நாளன்றுதான் லட்சுமி 3வது ஈன்று கண்ணை போட்டது. லட்சுமி வந்த பிறகுதான் அவர் வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. லட்சுமி என்று அவர் குரல் கொடுத்தாலே அது எங்கிருந்தாலும் எதிர்குரல் கொடுக்கும். அவருக்கு முதல் மரியாதையில் சுவாஜி எசைப்பாட்டு குறித்து பேசுவதுதான் ஞாபகத்திற்கு வரும். லட்சுமியின் முதல் காலை கன்று அவரை ஜல்லிக்கட்டுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தது. எவரிடமும் பிடிபடாமல் அவர் புகழை ஊரறியச் செய்தது. அதனால்தான் அவர் தினமும் லட்சுமியிடம் பால் கறப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். மார்கழி குளிரில் அதிகாலையில் எழும்புவது அவருக்கு கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது. உடம்பு முன்பு போல அவருக்கு இப்பொழுதெல்லாம் ஒத்துழைப்பதில்லை. தண்ணீரில் கை வைத்தாலே சில சமயம் சளி பிடித்து கொண்டு தொல்லை தருகிறது. வேனில் பாலை டவுனுக்கு அனுப்ப மட்டுமே ஆட்களை நியமித்திருந்தார். லட்சுமியிடம் பால் கறப்பதையும் உள்ளூரில் பால் ஊற்றுவதையும் அவர்தான் செய்து கொண்டிருந்தார்.
அன்று பனி அதிகமாகவே படர்ந்திருந்தது. சற்று தாமதமாகத்தான் எழுந்தார். அதுவும் லட்சுமி கத்தி கூப்பாடு போட்டி அவரை எழுப்பிவிட்டது. அவசரமாக எழுந்து பாத்ரூம் சென்றார். பவித்ரா என்றைக்கும் போல ஹீட்டர் போட்டிருப்பார் என்ற எண்ணத்தில் டேப்பை திறக்க அது குளிர்ந்த நீரை வேகமாக பீச்ச திடீரென ஒரு கோபம் தலைக்கேறியது. ஏனெனில் ஹீட்டர் போடப்படவில்லை. ஏறிய கோபம் வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த பவித்ராவின் மீது திரும்ப வேகமாக ஓடிப்போய் அவள் கையில் இருந்த கோலமாவை ஆவேசத்துடன் தட்டிவிட்டார். எதிர்பாராத அந்த தாக்குதலில் அவள் கீழே விழ பக்கத்தில் கிடந்த கல் தலையில் குத்தி ரத்தத்தை வரவழைத்து விட்டது. காரணத்தை அறிந்த அவள் மறந்துட்டேங்க என்று பரிதாபமாக அழுதாள். பால் கேனுடன் லட்சுமியை நெருங்கி பால் கறக்க ஆரம்பித்தார். 1 லிட்டர் தான் கறந்திருப்பார். லட்சுமி பின்னங்காலால் விட்ட உதையில் கேன் கை நழுவி கீழே விழ அந்த பாலும் பூமியில் ஓட, என்னவாயிற்று என்று என்று அவர் அதிர்ந்தார். லட்சுமி இப்படி செய்ததே இல்லையே. கேனை எடுத்தபடி லட்சுமியின் கால்களை பார்த்தார். குத்தாக கொசுக்கள் அந்த பசுவின் கால்களை பதம் பார்க்க அவற்றைத்தான் லட்சுமி உதைத்து விரட்டியிருக்கிறது என்பதை உணர்ந்தார். இப்பொழுது லட்சுமியும் அவரிடம் மன்னிப்பு கேட்பதைப் போல் பார்த்தபடியே அருகில் வந்து கறக்க ஏதுவாக நின்றது. லட்சுமி உதைக்க நினைத்தது தன்னையல்ல என்று தெரிய வந்தபோது தன் மனைவி மறந்ததிலும் எந்த தவறும் இல்லையே என்று மனது இடித்தது. தினம் சரியாக எழுப்பும் தானே தாமதமாக எழுந்திருக்க மனைவி மறந்ததில் மட்டும் குற்றம் கண்டுபிடித்து எந்த வகையில் நியாயம் என்று உரக்கக் கேட்டது உள்மனது. கறந்த பாலை பெரிய கேனில் ஊற்றிவிட்டு நேராக மனைவியிடம் சென்றவர், என்னை மன்னிச்சிடு பவி, தெரியாமல் அடிச்சிட்டேன் என்று மனைவியின் கைகளை பிடித்தபடி கெஞ்சினார்.